அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். என் அன்பு சிவசொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற இந்த பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள். பைராலி சக்தி பீடத்தின் திருக்கோயிலுடைய கட்டுமான பணி ஆரம்பிச்சிட்டோம். அதில் அதுக்கு நிதி திரட்டுவதற்காகவும் மக்களுக்கு பயன்படும் வகையில் தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படிங்கிற, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொம்போது வருடத்துக்கு ஒரு வருடத்துக்கு முழுவதும் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய முன்னூற்றி அறுபத்தஞ்சு மந்திரங்கள், அதனுடைய பலன்கள் எப்படி சொல்றது, படையல் என்ன, பூஜா விதிகள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஒரு புத்தகமாக வெளியிட போகிறோம். ஜனவரி ஒன்றாம் தேதி புத்தகம் வெளிவருது. புத்தகத்தின் விலை முந்நூறு ரூபாய். உங்களுக்கு தேவைன்னா முன்பதிவு செஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் தகவல் கொடுங்க, அக்கௌண்ட் நம்பர் தருவாங்க. உங்களுக்கு அதை பார்த்துட்டு நீங்கள் அக்கௌண்ட்டில் பணம் கட்டிட்டா ஒன்றாம் தேதி உங்களுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. இந்த நல்ல விஷயத்தை கொஞ்சம் எல்லாருக்கும் சொல்லுங்க. ஏன்னா பைரால சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு இந்த நிதி போய் சேரும். அது போலவே ஜோதிட எளிய பரிகாரங்களை நீங்களே வீட்டிலே செஞ்சுக்கிறதுக்கு, அதாவது வீட்டிலே செய்யக்கூடிய எளிய பரிகாரங்கள் அடங்கிய சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற நூல் விற்பனை கொடுத்துருக்கோம். அந்த புத்தகத்தின் விலை ஐநூத்தி அறுபது ரூபாய் வருது. தபால் செலவு நாற்பது, அறுநூறு ரூபாய் வரும். அந்த சிகப்பு ஜோதிடங்கிறது பார்த்தீங்கன்னா அனைத்து ஜோதிட ரகசியங்களையும், அனைத்து பரிகாரங்கள், நட்சத்திர பரிகாரம், தனவசிய பரிகாரங்கள் அடங்கிய ஒரு சிகப்பு நூல். அந்த நூல் வெளிவந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுங்க. அந்த நூலும் விற்பனை கொடுத்துருக்கோம். அந்த நூல் தேவையானாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரி, இன்னைக்கு பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான மந்திரம், அதாவது டிசம்பர் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டாம் நாளுக்கான மந்திரம் ஜெய் சீதாராமா ஜெய் ஜெய் சீதாராமா ஜெய் ஜெய் சீதாராமா ஜெய் அப்படின்னு ராமனை, சீதாராமனை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நூத்தி இருபத்தோ இருபத்தி ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லி உங்களை அன்றாட பணி தொடங்குங்க. சீதாராமனை பிரார்த்தனை பண்றதுனால, ராமபிரானை பிரார்த்தனை பண்றதுனால குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, மனதிற்கு ஒரு தெம்பு கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது அன்றாட அலுவலை தொடங்குவோம். பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் பரவாயில்ல, அந்த அன்னைக்கு எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில இந்த மந்திரத்தை சொல்லிட்டு மனசார தியானம் பண்ணிட்டு நீங்க உங்களது பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இதுக்கு படையலா பால் பழம் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. என்னுடைய பழைய தினமொரு மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிற பழைய ஆடியோ கேட்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை போய் பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வேறு எந்த சந்தேகம்னாலும் என்னை தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. காலை பத்து மணி முதல் நாலு வரை ஃபோன் எடுப்பேன். மீண்டும் அடுத்த ஆடியோ போல சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.